வள்ளுவர் சொன்னார், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு. ஆனால் நான் சொல்கிறேன், விளம்பரமின்றி அமையாது உலகு. நீ விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே இந்த உலகமே இயங்காது. காசு கிடைச்சா போதும்பா, என்ன வேணால் விளம்பரம் போடுவாங்க, அதன் மூலமாக என்னத்தை வேணால் திருடுவாங்க மக்கள்கிட்ட இருந்து. இந்த விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இந்த ஆன்லைனு, இந்த ரொட்டு ரொசுக்கு, டிவி, நியூஸ் பேப்பர் எதுவுமே கிடையாது. விளம்பரத்தை மட்டும் நிறுத்தின இதில் எவனுக்கும் வருமானம் வராது. அவன் அவன் வேலையை பார்ப்பான். இந்த கார்ப்பரேட் கம்பெனிலாம் இருக்குல்ல, அதை இதையும் சொல்லி ஏதாவது பொய்யை புரட்ட சொல்லி நடிகர்களை ஃபுல்லாக நடிக்க வச்சு எல்லாத்தையும் விற்று தள்ளிடுறேன். பாவம் இந்த ஏழப்பட்ட மக்கள், படித்தவன் கூட அதை நம்பி வாங்குறான்னா பார்த்துக்கவே விளம்பரத்தை விளம்பரத்தில் வந்தால் போதும். ரொம்ப கவலையாக இருக்குப்பா எங்களுக்கெல்லாம். நீங்கள் ஒன்றும் சிந்திக்க மாட்டேன்றீங்க. ஏன் எப்படி சிந்திப்பீங்க நீங்கள்? உங்கள் மூளையை தான் நீங்கள் கடன் கொடுத்துட்டீங்களே ஒரு முதலாளிக்கு. எங்களை மாதிரி இப்படிலாம் சிந்திக்க முடியுமா? நாங்கள் வெட்டி இல்லாமல் வேலை இல்லாமல் இருக்கோம், சிந்திக்கிறோம், இப்படிலாம் சிந்தனை வருது. ஆனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்படுறதில்ல. என்ன போட்டாலும் வாங்குறீங்க, அதில் என்ன சொல்கிறாங்களோ அதை வாங்கி திங்கிறீங்க. இப்படிலாம் இருந்தால் உங்களுக்கு தானப்பா நோய் நொடி வரும். பிச்சைக்காரன் எங்களுக்கு என்ன நோய் நொடி வரப்போகுது? நாங்கள் குளிக்க தேவையில்லை, பல்லு விளக்க தேவையில்லை, சும்மா ரோட்டில் தூங்குவோம், எங்களுக்கு ஒரு நோய் நொடி வராது. உங்களுக்கு தான் வந்து பல்லு பல்லு விளக்குனா பல்லு வலி வரும், பல்லில் பிரச்சனை வரும், சோப்பு போட்டு குளிச்சிங்கன்னா தோல் வியாதி வரும், எல்லா வியாதியும் உங்களுக்கு தான் வருது.
இப்போ விளம்பரத்தால் தான் மக்கள் நாசமாக போகிறாங்களாய்யா?
ஆமாப்பா, இந்த விளம்பரத்தால் தான் மக்கள் நாசமாக போகிறாங்க. மக்கள் மட்டும் இல்லைப்பா, இந்த விளம்பரத்தால் தான் உலகமே நாசமாக போயிட்டுருக்கு. உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த ஏழு நாளில் சிவப்பளவாகும்னு ஒன்று போடுறான் தெரியுமா? அது பேரெல்லாம் தெரியல எனக்கு. ஓ, அந்த பேரளவுலிய ஆப்பிரிக்காவில் போய் போடுங்க பார்ப்போம், சிரிப்பு வராது. ஏழு நாளில் உங்கள் முகம் சிவப்பாகி விடும்னு ஒரு விளம்பரத்தை போடுறான். அதை பார்த்துட்டு மக்கள் வாங்குறாங்க. அவனுக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா? எவ்வளவு கோடி லாபம் தெரியுமா?